சட்டப்படி anbumani ramadoss தலைவரா இருக்கலாம், தர்மப்படி யார் தலைவர் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவு அதனுடைய கோர் சாப் கோர் கான்செப்ட் சமூக நீதி அரசியல்.
இல்ல,
எனவே அதை யார் முன்னெடுக்கிறாங்களோ அவங்கதான் பாமகவுக்கு தலைமையாக வரணும்.
திமுக வந்து பாஜக உடைக்கிறதுல ஒரு லாஜிக் இருக்கு, ஒரு நியாயம் இருக்கு. பாமகவிலும் அப்படி வந்து மூக்க நுழைத்து பாஜக பாமகவையும் உடைக்கிறது அப்படி எடுத்துக்கலாமா என்ன?
தூசு குதிரையில ஏறி மண் குதிரை உட்கார முடியல, மண் குதிரை ஏற்கனவே புலம்பிக்கிட்டு இதுல நானும் போறேன் அப்படின்னு சொன்னா பாமக வந்துட்டு அட்ரஸ் இல்லாம போறதுக்கான ஒரு வேலை தான். இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு செல்வதுதான் அவர்களுக்கு பலம். இன்னைக்கு பத்து சீட்டு ஜெயிச்சு சட்டசபைக்குள்ள போனாங்கன்னா அவங்களுக்கு கௌரவம், அந்த கட்சி அழியாமல் பாதுகாக்கப்படும்.
ம்.
ஆனா பாஜக பக்கம் போனா
ஓகே. ம்.
நீ என் கண்ணுடைய என் மூஞ்சிலே முழிக்காத, நீ எனக்கு மகனும் இல்ல நான் உனக்கு அப்பனும் இல்லைன்னு எழுதி வேணா வா. ஆனா தலைவர் இல்லைன்னு திடீர்னு அறிவிக்க முடியாது. ஏன்னா
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் பொறுப்பையும் நானே எடுத்துக்கொள்ளுகிறேன். மருத்துவர் anbumani ramadoss பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக நியமனம் செய்கிறேன்.
அது நிறுவன தலைவர் இருக்கு, அவருக்கு ரைட்ஸ் இருக்குல்ல. அப்ப அவர் தலைவர் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? இவர் நான் தான் தலைவர் சொல்றதுக்கான காரணம் என்ன? இதுல ஏதோ கூட்டணி தலையீடு இருக்கிறதா? அதாவது பிஜேபியோட தலையீடு இருக்கா நான் கேட்க வர்றேன்.
நிச்சயமா.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அரசியல் விமர்சகர் திரு Thangapandian அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம்.
ஒரு மூன்று நாட்களே பாத்தீங்கன்னாக்கா ramadoss Anbumani விஷயம் ஒரு பெரிய பேசும் பொருளா இருந்துச்சு. கிட்டத்தட்ட ramadoss வந்து திமுக பக்கமும் அன்புமணி வந்து பாஜக பங்குற ஒரு வெளிப்படையான விமர்சனம் வெளியே வந்திருக்கிறது. அதற்கிடையே இன்னைக்கு தலைவர் யாருங்கிற விஷயத்துல அந்த குடும்பத்துக்குள்ளேயே தள்ளுமுள்ளு உருவாயிருக்கிறது. குறிப்பாக இன்னைக்கு anbumani ramadoss அறிக்கை விட்டிருப்பாரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நீங்க. அது என்ன சொல்ல வர்றாருன்னா, தலைவர் வந்து செயற்குழு கூட்டம் கூடின பிறகு முடிவு பண்ண முடியும், அதனால தலைவர் நான் தான் சொல்லாம சொல்ல வராரு. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
ramadoss வரம் கொடுத்துட்டு இப்ப அந்த பூதத்தை அடக்க முடியாம அல்லாடுறாரு. அப்படித்தான் அந்த நிலைமைய பார்க்க வேண்டியிருக்கு. முதல்ல ramadoss தன்னைத்தானே அறிவிச்சிட்டாரு. பழைய தகப்பன் பழைய இது இதனுடைய முப்பாட்டன் அப்படின்ற அடிப்படையில பரம்பரை உரிமையை நிலைநாட்டி தானே தலைவர்னு அறிவிச்சிட்டாரு. ஆனா இப்ப என்ன சிக்கல் வந்துருச்சுன்னா, ஜனநாயக முறையில தன் மகனை இவரே தேர்ந்தெடுத்து அழகு பார்த்தவர். வாரிசு அரசியலுக்கு எந்த விதத்திலையும் நீங்க கலைஞருக்கு ஸ்டாலின் சொல்ற மாதிரி ராமதாஸுக்கு அன்புமணி எந்த விதத்திலும் பொருத்தம் இல்லாதவர், அரசியலற்ற நபர். அவர் ஒரு மருத்துவரா நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையில படிச்சு வந்தவரை நேரடியா தூக்கி தலைவரா மாத்தினாரு. இப்ப அதனுடைய விளைவுகளை அவர் அனுபவிச்சுட்டு பொதுக்குழுவுல ஜனநாயகப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவராக இருக்கக்கூடிய பட்சத்துல நீங்க திரும்ப பொதுக்குழு கூட்டி தான் நீக்க முடியுன்றது பொதுவான பைலா. அப்ப அப்படி இருக்கும்போது அன்புமணிக்கு இப்படி கிளைம் பண்றதுக்கு உரிமை இருக்கானா?
ம்.
இருக்கு.
சரி.
தான் பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், எனவே நான் தலைவராக நீடிக்கிறேன்னு சொல்வதற்கு உரிமை இருக்கு. எதேச்சதிகாரமா ramadoss அவரை நீக்க முடியாது. ஏன்னா தலைவருக்கு மேல பெரிய பதவியே கிடையாது பாமக. அப்படின் போது இவர் யாராக இருந்து அதை நீக்கிறார்? தந்தையாக இருந்து நீக்கிறதுனா ஒரு வீட்டுக்குள்ள நீக்கலாம் இல்லையா?
ம்.
நீ என் கண்ணுலயே என் மூஞ்சிலே முழிக்காத, நீ எனக்கு மகனும் இல்ல நான் உனக்கு அப்பனும் இல்லைன்னு எழுதி வேணா வாங்க. ஆனா தலைவர் இல்லைன்னு திடீர்னு அறிவிக்க முடியாது. ஏன்னா இவர் தான் ஜனநாயக ரீதியா பொதுக்குழுவுல அவரை தேர்ந்தெடுக்க வைத்து அழகுவார். அப்ப அன்புமணி இப்படி கேட்பதற்கு உரிமை இருக்கு
அதாவது நீங்க சொல்லக்கூடிய நடவடிக்கைகள் வழக்கமா இருந்தா கூட இது வந்து ஒரு நேரடியாக சொல்ல போனா ஒரு கட்சிக்குள்ளங்கிறத தாண்டி ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு தள்ளுமுள்ளு தானே. அப்ப தலைவர்னு ரைட் பண்றது ரைட்டு, அந்த உரிமை எடுக்கிறதுக்கு அது நிறுவன தலைவர் இருக்கு, அவருக்கு ரைட்ஸ் இருக்குல்ல. அப்ப அவர் தலைவர் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? இவர் நான் தான் தலைவர் சொல்றதுக்கான காரணம் என்ன? இதுல ஏதோ கூட்டணி தலையீடு இருக்கிறதா? அதாவது பிஜேபியோட தலையீடு இருக்கா நான் கேட்க வர்றேன்.
நிச்சயமா. ஏன்னா தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோடு தொடர்ந்து ஒரு இருபது ஆண்டுகள்ல அதிக கூட்டணி போனது பாமக. அதுல ஒரே ஒரு முறை பதினெட்டோ இருபது சீட்டோ ஜெயிச்சதை தவிர தொடர்ந்து பாத்தீங்கன்னா தோல்விதான் அதிமுகவோடு இவர்கள் கூட்டணி போனது.
ம், ம். ம், ம், ம்.
அதற்கு பிறகு அம்மையார் இருக்கும் போதே தோத்தது ஒண்ணு. அடுத்து அவங்களுடைய மறைவுக்கு பிறகு தொடர்ந்து பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி அப்படின்றத பாத்தீங்கன்னா பாமக அதுல போயிட்டு தொடர்ந்து வாங்காத அடி கிடையாது, ஜீரோலாம் வாங்கிருக்கு. தொடர் தோல்வி, தொடர் தோல்வி. அப்ப என்னன்னா ஒரு அனைத்து ராஜதந்திரங்களும் தோற்று.
ம், ம்.
அப்ப இது ராஜதந்திரம் சம்பந்தப்பட்ட விஷயமே இல்லை. தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய நலன்களுக்கு எந்த சக்தி எதிரி, எந்த சக்தி துரோகி என்பதை தெரிந்து கொள்ளாமல் நீங்கள் அணிச்சேர்க்கை செய்தால் வழக்கம் போல ஓட்டம் போடுறதுக்கு வன்னிய மக்கள் இன்னும் முட்டாள்களாக இல்லை.
ம்.
அவங்க தெளிவா நீங்க தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்ல, திமுக உட்பட எல்லா கட்சிகளும் அந்த மாவட்டங்கள்ல, வட மாவட்டங்கள்ல பெரும்பாலும் வன்னிய பிரதிநிதிகளை தான் போடுறாங்க. அப்ப அவர்கள் எளிதாக கேட்கிற கேள்வி என்னன்னா, பாஜகவுக்கு இடஒதுக்கீட்டுக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம்?
ம், ம்.
அப்ப இடஒதுக்கீட்டுக்கும் சமூக நீதிக்கும் எதிரான கட்சியில எப்படி சமூக நீதியை சொல்லி பிறந்து, சமூக நீதியை சொல்லி உருவாக்கப்பட்டு, சமூக நீதியால் போராட்டம் நடத்தி, சமூக நீதிக்காக துப்பாக்கி சூடு போராட்டங்களில் ரத்தம் சிந்திய அந்த மக்களுக்கு சமூக நீதிக்கு எதிரான ஒரு கும்பலோடு கூட்டணி வைத்து அரசியல் செய்வதற்கு இவர்களுக்கு தார்மீக உரிமையே இல்லை.
ஒரு வரலாற்றுப்படியே பார்த்தாங்க பாமகவை பொறுத்தளவு அது பெரியார் வழி இயக்கம்.
ம், ம். ம், ம், ம்.
அதனால்தான் அவர் ஒரு காலகட்டத்துல திருமாவளவனோடு நெருக்கமாக இருந்தார். நாமெல்லாம் சமூக நீதியை சமத்துவத்தை நோக்கி பயணப்பட வேண்டிய இயக்கம்னு சொல்லி, ஆஹ் அதனாலதான் திருமா கூட தமிழ் குடி தாங்கின்னு அவருக்கு பட்டம் கொடுத்தார்.
ஆமா, ஆமா.
அது மட்டும் இல்ல, ராமதாசுக்கு ஆஹ் தாழ்த்தப்பட்டவர்களுடைய இந்த சுடுகாட்டு வழியை மறைச்சதுக்கெல்லாம் நேரடியா கள போராட்டம் கண்டுலாம் ramadoss அதுல ஈடுபட்டு சில வெற்றிகளை ஈட்டி கொடுத்த வரலாறுலாம் அவருக்கு உண்டு. அப்ப அதெல்லாம் பெரியார் வழி சமூக நீதி வழி போனதுனால அவங்கள்ட்ட இருந்த செயல்பாடு. இன்னைக்கு முழுக்க சங்கி கூட்டங்களோடு போனா, பார்ப்பனிய தலைமைகளோடு போனா, அவர்கள் முழுக்க சமூக நீதியை ஒழிக்க திட்டவட்டமாக கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப நாடு முழுக்க இடஒதுக்கீடை ஒழிக்கிற முயற்சிகளை மேற்கொள்றாங்க. இடபிள்யூசி இடஒதுக்கீடு இடஒதுக்கீட்டை தலைகீழாக ஆக்கி ஒழிக்கக்கூடிய ஒரு திட்டமிட்ட செயல்பாடு. அப்படி இருக்கும்போது இந்த துரோகத்தை வன்னிய மக்கள் உணர்ந்துட்டாங்கன்னு தான் அர்த்தம்.
ம், ம்.
அது சாதி இல்லைன்ற முடிவுக்குள்ள அந்த மக்கள் போல, தங்களுக்கு ஒரு சாதி ரீதியான ஒரு இயக்கம் வேணான்ற ஒரு இடத்துக்கெல்லாம் வன்னிய மக்கள் போல.
ம், ம். ம், ம்.
ஆனா அவங்களுக்கு என்ன ஒரு விஷயம் புரிஞ்சு போயிடுச்சுன்னா, anbumani ramadoss இந்த மாதிரி கும்பல்கள் கட்சியில அதிகமாகி இவர்கள் அந்த கட்சியினுடைய கோர் கான்செப்டான சமூக நீதியை அழிக்கிறதுக்கு புறப்பட்டாங்க.
சரி.
அப்ப பாஜகவோடு கூட்டணி வைக்கணும் நம்மளுடைய சொந்த லாபத்துக்கு.
ம், ம்.
இவரு மருத்துவ சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது மாட்டிய ஊழல் வழக்குகளுக்காக திரும்ப திரும்ப கட்சியை அடகு வைக்க பார்க்கிறார்ன்றது ராமதாசுடைய குற்றச்சாட்டுன்னு பேசப்படுது. உனக்காக இப்ப கூட அவருடைய பேட்டியில உனக்காக மொத்தத்துல கட்சியை தூக்கி கொடுக்க முடியாதுன்னு அவர் சொன்னதாக செய்திகள்லாம் வெளியே வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம், ம்.
அப்ப இந்த இடத்துல ramadoss உயர்ந்து நிற்கிறார். இப்ப நீங்க அன்புமணியா ராமதாஸ்ன்னு சொல்லும் போது ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அன்புமணியா இருக்கலாம். ஆனா அதனுடைய உயிர் நாடியான உயிர் நாதமான அரசியலை யார் உயர்த்தி பிடிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அமைப்பு தலைமைக்கும் உரிமை இருக்கு.
ம்.
அப்ப ramadoss ஒரு சமூக நீதி அரசியலை முன்னெடுக்கணும், அதன் பயணத்துல போகணும் அப்படின்ற ஒரு அரசியலை முன்வைக்கிறார் அப்படின்னா அப்ப உண்மையிலேயே அது ramadoss தலைமைக்கு தான் போகணும்.
ஓ, ஓ! சரி, சரி.
இல்ல இவங்க ரெண்டு பேருமே அடகு வைக்க முற்படுறாங்கன்னா இவர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த பாமகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் கலகம் செய்து சமூக நீதியின் பக்கம் அந்த இயக்கத்தை வழிநடத்துவதுதான் சரி.
ம், ம். ம்.
இன்னும் பாட்டாளி மக்களாகத்தான் அந்த மக்கள் இருக்காங்க.
இல்ல
அவங்களுக்கு தேவை சமத்துவமும் சுயமரியாதையும் பொருளாதார வளர்ச்சியும் கல்வி வளர்ச்சியும் முன்னேற்றம்.
புரியுது.
அவர்களுக்கு கலவரம் இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்களோடு முரண்படுவதற்கு அவர்களுக்கு விஷயமே இல்லை. அப்ப ஆனா பாஜகவோடு சேர்ந்தால் அவர்கள் செய்யக்கூடிய வேலை இந்த வன்னிய மக்களை முஸ்லிம்களுக்கும் தலித்துகளுக்கும் எதிராக திருப்பி விட்டு ஒரு வெறுப்பு அரசியலை கிளப்பி விட்டு இந்த மரக்கான மாதிரி அஹ், கலவரங்களை எழுப்பி தர்மபுரி மாதிரி கலவரங்களை உருவாக்கி இவர்களை வெறுப்பு அரசியலின் கீழே கொண்டு போய் அந்த சமுதாயத்தையே பத்து இருபது ஆண்டு காலம் பின்தள்ளக்கூடிய ஒரு வேலையை தான் அவங்க செய்வாங்க.
இல்ல
அதனால அரசியல் ரீதியா சமூக நீதியை பாமகவில் யார் முன்னெடுக்கிறார்களோ அவர்களுக்கு தான் தலைவர் பதவி போயிச்சார். இது தர்மப்படி சரி, சட்டப்படி anbumani ramadoss தலைவரா இருக்கலாம்.
இல்ல
தர்மப்படி யார் தலைவர் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தளவு அதனுடைய கோர் கோர் கான்செப்ட், அதனுடைய சார கொள்கை என்பது சமூக நீதி அரசியல்.
ம்
எனவே அதை யார் முன்னெடுக்கிறாங்களோ அவங்கதான் பாமகவுக்கு தலைமையாக வர வர வேண்டும்.
ஓகே, நீங்க சொல்ல பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தோம்னாக்க சமீபத்திய தான் ராமதாஸோடைய ட்வீட் பதிலாம் பார்த்திருப்பீங்க, அது பாஜகவுக்கு எதிரானதாக இருக்கிறது. ஆனால் அன்புமணியுடைய பாஜக மீது ஒரு சாஃப்ட் கார்னர் பண்றாங்கிறது தெரியுது. இப்ப வந்திருக்கும் போது அமித்ஷாவை சந்திப்பதாக தகவல் வெளியானது. அப்ப கிட்டத்தட்ட திமுகவை நோக்கி ராமதாசும் பாஜகவை நோக்கி அன்புமணி நகர்கிறார்களா? நான் என்ன கேட்கிறேன்னா, அதிமுக வந்து பாஜக உடைக்கிறதுல ஒரு லாஜிக் இருக்கு, ஒரு நியாயம் இருக்கு. பாமகவிலும் அப்படி வந்து மூக்க நுழைத்து பாஜக பாமகவையும் உடைக்கிறது அப்படி எடுத்துக்கலாமா என்ன?
இல்ல, உங்களுக்கு ramadoss வந்துட்டு இந்த தேர்தல் அரசியல்ல ரொம்ப கரை கண்டவர்.
ம் ம்
அதாவது எந்த அளவுக்கு சொல்லுவாங்கன்னா, எப்பவும் அவர் எந்த நேரத்துல வேணா கூட்டணி மாத்திட்டு போகக்கூடியவர், அவருடைய சொந்த அஜெண்டாவில இருந்து அப்படின்னு பேர் எடுத்தவர். அவருக்கு இன்னைக்கு சமகாலத்துல எந்த கூட்டணி வலுவா இருக்கு, எது ஜெயிக்கும்ன்றது ரொம்ப தெள்ள தெளிவா தெரியும். இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு செல்வதுதான் அவர்களுக்கு பலம். அவருடைய கட்சி எம்எல்ஏ சீட்டு கம்மியாக வாங்கி, முன்னால இருபது வாங்கியிருக்கலாம், இருபது ஜெயிச்சிருக்கலாம், பதினெட்டு ஜெயிச்சிருக்கலாம். இன்னைக்கு பத்து சீட்டு ஜெயிச்சு சட்டசபைக்குள்ள போனாங்கன்னா அவங்களுக்கு கௌரவம், அந்த கட்சி அழியாமல் பாதுகாக்கப்படும்.
ம்
ஆனா பாஜக பக்கம் போனா கூட்டணியே அதுல வலு இல்லையே.
ஓகே.
நீங்க கூட்டணி ரீதியா பாத்தீங்கன்னா அதிமுக சிதறுண்டு கிடக்கு, அதிமுகவே மண்குதிரையா கிடக்கு.
ஆமா.
அதிமுக பாஜகன்ற மண் குதிரைல அது ஒரு காத்துல தூசி குதிரை, தூசி குதிரையில ஏறி மண் குதிரை உட்கார முடியல, மண் குதிரை ஏற்கனவே குழப்பிக்கிட்டு இதுல நானும் போறேன் அப்படின்னு சொன்னா சரியா? அப்ப பாமக வந்துட்டு அட்ரஸ் இல்லாம போறதுக்கான ஒரு வேலை தான். அப்ப ரொம்ப குறைஞ்சபட்ச சிந்தனைகள் லாஜிக் உள்ளவங்களும் இன்னைக்கு திமுக கூட்டணிக்கு போனாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபையில எத்தனை சீட் நிக்கிறாங்களோ அதுல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் வாங்க முடியும்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு பாமக போயிட்டு ஒரு இருபது சீட் வாங்கினாங்கன்னா நிச்சயமா பதினெட்டு சீட் ஜெயிப்பாங்க, சந்தேகம் இல்லாம ஜெயிப்பாங்க திமுக கூட்டணி பக்கம் போனா. அப்ப இதை ramadoss வந்துட்டு சென்ஸ் பண்றாரு. ஆனா அதிமுக கூட்டணி போனீங்கன்னா அழிஞ்சு போவதற்கு வாய்ப்பு உண்டு. ramadossக்கு வயசு ஆயிருச்சு, ரைட்டா? கண் முன்னாலே அழிஞ்சு போய் மரியாதையற்று ஒரு இயக்கம் அழிகிறதா அவராலையும் பார்க்க முடியாது. அப்ப அவருக்கு இருக்கிற திசை சரியான திசை தான் அது. திமுக கூட்டணி பக்கம் போறதுதான் அவங்களுக்கு பலம். அது கட்சியை காப்பாத்துறதுக்கான நடவடிக்கை. ஏன்னா தொடர்ந்து கட்சியினுடைய வாக்கு சதவீதம் பன்னெண்டு பதிமூணு அப்படின்லாம் இருந்த சதவீதம் தொடர்ந்து குறைஞ்சு இப்போ மூணு புள்ளி எட்டு சதவீதத்துக்கு வந்து நிக்குது பாமகனுடைய வாக்கு வங்கி, ரைட்டா? இப்ப இது எங்க போயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முழுக்க திமுகவுக்கும் திமுக பக்கம் தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அப்ப மேலும் மேலும் இது இவர்கள் பாஜக பக்கம் போனாங்கன்னா திமுகவாலேயே பாமக துடைக்கப்படும். இதுதான் நிலைமை. அப்ப
அதை தாண்டி
ramadoss யோசிக்கிற விஷயம் தான் சரியான திசையில போகும்.
இல்ல அதான் அதை தாண்டி
பாமகவினுடைய ஒரு கோடாரி காம்பு.
இல்ல அதை தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குல்ல, ஒரு சாதிவாரி கணக்கெடுப்புங்கிறது பாமகவோட மிக முக்கியமான உயிர் கொள்கை. அதை வந்து தூக்கி பிடிக்கிறது யாருன்னா ராகுல் காந்தி பிடிக்கிறார், திமுக தூக்கி பிடிக்குது. அப்ப கொள்கைப்படி பார்த்தா கூட ramadoss எடுக்கிறதான சரியான முன்னெடுப்பா இருக்க முடியும். அப்புறம் எதை வச்சு எனக்கு நான் தான் தலைவர்னு இவர் கிளைம் பண்றாரு? பாஜக பின்னாடி இருக்கின்ற நம்பிக்கையில அன்புமணி ராம் செயல்படுறாரா? இறுதியா நீங்க என்ன சொல்ல வரீங்க?
அதான் சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்தளவு தொடர்ந்து அதுக்கு எதிரியாக இருப்பது பாஜக. அதோடு சேர்ந்து பாஜக என்ன என்ன சொன்னாலும் அதற்கு மகுடி ஆட்டம் ஆடுறது அதிமுக. அப்ப இதுல போயிட்டு எப்படி உங்க சாதிவாரி கணக்கெடுப்புன்ற விஷயத்த சாத்தியப்படுத்த முடியும்? அகில இந்திய சாதிய வாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், அல்லது மாநில அளவிலான சாதி வாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், உங்களுக்கு இடஒதுக்கீட்டு கொள்கையை ஏத்துக்கிட்டவன் தானே அதை செய்வான். ஏத்துக்கிறாதவன் என்ன செய்வான்? நிச்சயமாக எதிராகத்தான் வேலை செய்வான். அப்ப நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பா இருக்கட்டும், இவங்க கேட்கிற பத்து சதவீத இடஒதுக்கீடா இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயங்களுக்கும் திமுக கூட்டணியை நோக்கி போவதுதான் தீர்வு. தீர்வை நோக்கிய வழி. தீர்வை நோக்கிய வழின்னு ஒண்ணு இருக்கு, முட்டுக்கட்டு முட்டுச்சந்தை நோக்கிய வழின்னு ஒண்ணு இருக்கு. அப்ப இந்த அதிமுக பாஜக கூட்டணி வந்துட்டு முட்டுச்சந்தை நோக்கிய வழி கொள்கை ரீதியாவே. அப்ப தீர்வை நோக்கிய வழியை தேடி போறதுதான் இவர்களுக்கு சரியா இருக்கும்.
Okay okay.
அப்ப ramadoss யோசிக்கிறது தான் சரியான ஒரு முறையாக இருக்க முடியும். இது ramadoss யோசிக்கிறாங்கன்றதை விட ஒரு சாதாரண பாமக தொண்டனுக்கும் தெரியும், இதைத்தான் இதை செஞ்சாதான் சரியா இருக்கும் அப்படின்றது.
புரியுது புரியுது.
அப்ப அதை நீங்க தலைமை ஒழுங்கா அதை வாங்கி எதிரொலிக்கலை அப்படின்னா தொண்டர்கள்லாம் விட்டுட்டு தான் போவான், மொத்தத்துக்கு கழட்டி விட்டு.
ஆ
இது எதற்கு வழிவகுக்கும்னா வேல்முருகனுக்கு பலமாகுவதற்கு வழிவகுக்கும்.
ம் ம் ம். ஓ புரியுது புரியுது.
தமிழ அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியை முழுக்க பின்னால் முழுக்க வன்னியர்களை அணி திரட்டுவதற்கு போய் முடியும். அப்ப அவரு கிளியரா இருக்காரு, குழப்பம் இல்லாம இருக்காரு, திமுக கூட்டணியில இருக்கிறாரு, சமூக நீதி அரசியலை என்ன செய்யணும்ன்றதுல உறுதியா இருக்கிறாரு, போராட்டங்களை முன்னெடுக்கிறாரு.
Okay
அப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சியை நோக்கி வன்னியர்கள் எல்லாம் ஒன்றுபடுவதை நோக்கி ஒரு வளர்ச்சி ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது அது இன்னும் அந்த வேலையை வேல்முருகன் போதிய அளவில் செய்யவில்லை அப்படின்னு வேணா சொல்லலாம். அவர் முழுக்க இறங்கி இதே வேலையா இருந்தார்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில தமிழக வாழ்வுரிமை கட்சியை நோக்கி வன்னியர்கள் பெருமளவில் ஈர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு.
okay
அப்ப இது இப்படியெல்லாம் ஷிஃப்ட் ஆகி போச்சுன்னா நீங்க பாமகவை மீட்கவே முடியாது, உயிர் கொடுக்கவே முடியாது, உயிர் கொடுக்க முடியாத எதிர்காலத்துக்கு போயிடும்.
okay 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 okay
அப்ப அந்த அளவுல இது ஒரு ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையில நடந்திருக்க இந்த கூட்டணி சண்டை என்பது வரவேற்கத்தக்கது. கட்சி ரீதியான சண்டை வரவேற்கத்தக்கதா இல்லையான்றதுல யாருமே உட்கட்சி சண்டை விரும்ப மாட்டாங்க, எதுக்கு அப்பாவும் அடிச்சுக்கிறாங்கன்னு தான் சொல்லுவாங்க.
okay
ஆனா அரசியல் ரீதியான சண்டை வரவேற்கத்தக்கது. சமூக நீதி அரசியல் பக்கம் பாமக போகலைன்னா அந்த மக்களுக்கும் அவருடைய முன்னேற்றத்திற்கும் எதிர்கட்சியாக பாமக மாறிடும்.
okay okay.
அது பாமகவுடைய அழிவை நோக்கி செல்லும் அப்படின்றதுதான் நிலம்.
சரி Okay okay. இதில் நீங்க எடுக்கிற எந்த எந்த பாயிண்ட் ஆஃப் நீங்க பேசுற விஷயத்துல எடுத்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க அன்புமணி பிஜே BJP பின்னணி இயங்குறதா ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. ramadoss என்பவர் அவர் தான் அந்த கொள்கைக்கும் கோட்பாட்டுக்கும் அந்த கட்சிக்குமான உரிமையியல் தலைவருங்கிறதையும் சொல்றீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு, குறிப்பாக வன்னியர் மக்களின் பார்வைக்கும் கூட அப்படியே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கியதற்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.